உன்னை கரை சேர்ப்பேன். ஜனம் போன்ற மக்களையும் மூடர்களையும் பலவீனர்களையும் ஏழை எளியவர்களையும் கள்ளங்கபடமற்ற ஏதுமறியாத ஜனங்களையும் பிறப்பால் விரதம் தவம் வைதீக சடங்குகள் ஆகியவற்றால் பயனடைய முடியாதவர்களையும் இந்த சாயியை தவிர வேறு எவர் கை தூக்கி விடுவார்? இது அத்தியாயம் 39 ஸ்லோகம் 13 வருது. சரி சரித்திரம் 39வது அத்தியாயம் 13வது ஸ்லோகத்தை சற்று ஆழ்ந்து சிந்தியுங்கள். பிறப்பால் விரதம் தவம் வைதீக சடங்குகள் ஆகியவற்றால் பயனடைய முடியாதவர்கள் என ஒரு குறிப்பிட்ட மக்களை பற்றி கூறப்பட்டு உள்ளது. ஏன் அவர்களால் பயன்பெற முடியவில்லை என்றால் முதலில் அவர்களது அறியாமையை காரணமாக கூறலாம். அடுத்து அவர்களின் சமூக அந்தஸ்து, நாம் அவர்களுக்கு கொடுக்கும் அந்தஸ்து, அந்த மக்களிடம் இயல்பாகவே இருக்கும் தாழ்வு மனப்பான்மை போன்றவற்றால் அவர்களுக்கு ஆன்மீகத்தின் பலன்கள் முழுமையாக சென்று கிடைப்பதில்லை. அதே சமயம் வேதமும் வைதீக சடங்குகள் போன்றவற்றையும் குறிப்பிட்ட செல்வர்களை வந்து சேர்வதை பார்த்திருக்கிறோம். கடையனுக்கு கதிமோட்சம் என்கிற நாம் கடையர்களை கோயிலுக்கு வெளியில் நிற்க வைத்து உள்ளே நுழைய அனுமதியை மறுக்கிறோம். அவர்கள் பூஜைகளில் பங்கேற்க தடை விதிக்கிறோம். இவ்வாறு வழிபட்டு உரிமையும் பக்தியில் உரிமையும் மறுக்கப்படுகிற மக்கள் பரவலாக எங்கும் இருக்கிறார்கள். இவர்கள் சுலபமாக மதமாற்றத்திற்கு இலக்காகிறார்கள். நாம் அத்வைதம் பற்றி பேசுவோம். கடவுளும் நானும் வெவ்வேறு அல்லர், ஒன்று என்று கூறுவோம். இறைவனையும் பக்தர்களையும் வெவ்வேறாக கருதுவது அஞ்ஞானத்தின் மூலம். இந்த அஞ்ஞானத்தை எடுத்து எறிந்துவிட்டால் எஞ்சியிருப்பது பூர்ண ஞானம் என 39வது அத்தியாயத்தில் 71வது ஸ்லோகம் கூறுகிறது. அதே சமயம் உடனிருக்கிற சக மனிதரை அவருடைய இனம், பிறப்பு, பொருளாதார வளம், சமுதாய ஏற்ற இறக்கம் போன்ற காரணங்களால் பலவற்றை காட்டி ஒதுக்கி வைப்போம். கோயில்களில் கூட VIP தரிசனம், தர்ம தரிசனம் என்று ஏற்படுத்தியிருக்கிறோமே, எதற்காக? இத்தகைய வருமான பாகுபாடுகளை உறுதி செய்வதற்காக. இப்படிப்பட்ட இரட்டை நிலைகள் இருக்கும் வரை ஆன்மீகத்தை முழுமையாக பிறருக்கு கொண்டு செல்லவும் முடியாது, நாமும் முழு ஆன்மீகவாதியாக இருக்கவும் முடியாது. சாத்திரங்களை மேற்கோள் காட்டி அகிலம் அனைத்திற்கும் ஆண்டவன் நாராயணன் என நிரூபிக்கிறார்கள். ஆனால் அந்த நாராயணனையும் வைணவர்களுக்கு மட்டுமே தெய்வம் என நாட்டிக் கொள்கிறார்கள். எல்லா நாட்டினருக்கும் இறைவனாக சிவபெருமான் எண்ணப்படுகிறார் என்றாலும் அவர் சைவ சமயத்திற்கு உரியவராக மட்டுமே ஆகம அளவுகளால் சுருக்கப்படுகிறார். இவ்வாறே முருகன், கணபதி, சக்தி போன்ற தெய்வ வழிபாடுகள் தனித்தனி மத வழிபாடாக இருந்த காலத்தில் அவர்களை பின்பற்றுவோர் எண்ணிக்கை அதிகமாக இருந்தன. இப்போதோ அளவில் குறைந்து விசேஷ நாட்களுக்கு மட்டும் வரும் அளவுக்கு குறைந்து விட்டன. எல்லோருக்கும் பொதுவான கடவுளை ஒரு சாரார் தம்மையப்படுத்திக் கொள்கிறார்கள். ஒரு சிலர் மதம் மாறுகிறார்கள், ஒரு சிலர் வெறுப்பு ஏற்பட்டு நாத்திகர்களாகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவைப்படுகிற மக்களுக்கு ஆன்மீகத்தை தங்கு தடையின்றி கொண்டு சேர்ப்பதற்காக வந்த அவதாரமாகவே சாய்பாபா கருதப்படுகிறார்.
இந்த மக்களை தாண்டி வேத ஞானத்தை பெறாதவர்கள், பக்தி முறை அறியாதவர்கள், எந்த பிரிவையும் சாராதவர்கள் என வாழ்ந்து வருகிற பாமரர்கள், மூடர்கள், ஏழை எளியோர் இவர்களுக்கு ஆன்மீக ஞானத்தை போதிக்க வேண்டும். நாம் செய்ய தவறிவிட்டால் பிற மதத்தவர் பொய்யான வழிமுறைகளை போதித்து எளிய மக்களை திசை திருப்பி விடுவார்கள். அது ஒரு மனித பிறவியே வீணாக்கி விடும் செயலாக முடிந்துவிடும். இத்தகைய கொடுமைகள் நடக்கக்கூடாது என்றால் அனைவரும் கல்வி அளிப்பதை போன்று அனைவருக்கும் ஆன்மீகத்தையும் அளிக்க வேண்டும். எல்லோரும் ஒரே மாதிரியாக ஏற்கின்ற தன்மை கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள். அவரவர்கள் தகுதிக்கு ஏற்ப ஆன்மீகத்தை கற்றுத்தர வேண்டும். இதை யார் செய்வது? இறைவனுடைய அருளை பெற்றதாக நினைப்பவர்கள் செய்ய வேண்டும். தன்னை ஆன்மீகத்தின் அடையாளமாக காட்டிக்கொள்கிறவர்கள் செய்ய வேண்டும். ஆதீனங்கள், மடாதிபதிகள் செய்ய வேண்டும். நீங்கள் யார் இறைவன் என அறிந்துள்ளீரோ அந்த இறைவனை ஆணித்தரமான நிரூபணங்களால் நிரூபித்து மக்கள் மனதில் பதிய வைக்க வேண்டும். இவ்வாறெல்லாம் செய்யாமல் மற்றவர்களின் மதிப்பு மரியாதையை பெற்றுக்கொண்டு சமூகத்தில் உயர்ந்த இடத்தில் உட்கார்ந்தபடி மற்றவர்களின் நம்பிக்கையை குறை கூறுவதில் நியாயமில்லை. அப்பர் தெய்வம் இல்லை, சுந்தரர் தெய்வம் இல்லை, சம்பந்தர் தெய்வம் இல்லை, மாணிக்கவாசகர் தெய்வம் இல்லை, சாய்பாபா எப்படி தெய்வமாகிவிட்டார் என கேட்கிறார்கள். சுந்தரர் அவிநாசியில் செய்த அற்புதத்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள். எப்போதோ முதலை விழுங்கிய குழந்தையை பல ஆண்டுகளுக்கு பிறகு உயிருடன் திருப்பி கொண்டு வந்தார். மயிலாப்பூரிலிருந்து சாம்பலான பெண்ணை மீண்டும் உயிரோடு எழுப்பினார் சம்பந்த பெருமான். இவ்வாறு அன்றி இறந்து சடலமாக இருந்த ஒருவனை எழுப்பிய இயேசு உலக கடவுளாக இன்று கொண்டாடப்படுகிறார். மனித இயல்புக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் பலவற்றை படைத்தவர்கள் பெயர் தெரியாத கல் சிலையாக சிவன் கோயிலின் மூலையில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். வடநாட்டில் விளம்பரம் செய்து சாதாரணமான மனிதர்களை கடவுளாக்குகிறார்கள். கடவுளை கூட நீ பொதுவெளியில் பேசுவதில்லையே. மக்கள் தவறான வழியில் போகிறார்கள் என நிஜமாவே நீ வருந்தினால் உண்மையான தெய்வத்தை காட்ட போராட்ட களத்திற்குள் இறங்கி வர வேண்டாமா? அவ்வாறு செய்யாமல் மக்கள் நம்பிக்கையை கொண்டு ஒருவரை நாடி செல்லும் போது அதை குறை கூறுவது ஏன்? முதலில் உன்னை சரி செய்து கொள். இந்த மக்கள் முட்டி மோதி பார்த்துவிட்டு கடைசியில் எது சரியான வழி என யோசிப்பார்கள். அந்த நேரத்தில் நாம் பார்த்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட மக்களை ஆன்மீகத்தில் வழி நடத்துவதாக பாபா வாக்களித்தார். கடிகாரத்தின் பெரிய முள் நகர்வதைப் போல உன்னை நான் நகர்த்தி பக்குவப்படுத்தி விடுவேன் என்றார். ஆகவே யார் எதை செய்தாலும் அதை பற்றி விவாதிக்காமல் கவலைப்படாமல் உமது நம்பிக்கையில் உறுதியாக இருங்கள். ஒரு நாள் கடவுள் தாமாக வந்து தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும்போது அவரை நீ புரிந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். ஏனெனில் அவரே நெஞ்சம் புகுந்து நினைவில் நிற்கும் தெய்வம் என்பதை அப்போது அறிவாய். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாய். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாய். உன்னை கரை சேர்ப்பேன் என்ற தலைப்பின் கீழ் இந்த அத்தியாயத்தை, இந்த கருத்தை நாம் பார்த்தோம். இது சாயி பகவானின் சத் சரித்திரத்திலிருந்து 39வது அத்தியாயம் ஸ்லோகம் 13 விளக்கியுள்ளது.
வாங்க சாய் 786. இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணி உங்களுக்கு வேண்டிய ஆன்மீக தெளிவு பெற வேண்டிய விஷயத்தை கீழே கமெண்டில் கொடுத்து, சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நல்ல கண்ணியமான கமெண்ட்டை கீழே கொடுங்கள். இதை அனைவருக்கும் தெரிவதற்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கவில்லையா, மேம்படுத்த வேண்டுமா இந்த சேனலை, டிஸ்லைக் சொல்லி பண்ணிவிட்டு கீழே எவ்வாறு மேம்படுத்துவது என்பதையும் குறிப்பிடுங்கள். வாங்க சாய் 786 ஒரு ஆன்மீகத்தை பரப்பும் சேனல். இந்த சேனலில் சொல்படி வழி நடப்போம். நன்றி.